அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் சொல்கிறேன், அது உங்களுக்கு புரியுதான்னு பார்த்துங்க. நம்ம உடம்பை நாம் எப்படி ஏமாத்துறது, நம்ம உடம்பை நாமளே ஏமாற்றி எப்படி ஜெயிக்கிறது. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வேக்சினேஷன், தடுப்பூசி இருக்கு இல்லையா? இப்போ அந்த தடுப்பூசிங்கிறது என்ன அப்படின்னா, கோவிடுக்கே வருமே. இப்போ கோவிடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோவிட் வைரஸ் இருக்கு இல்லையா, கொரோனா வைரஸ், அதை ஹீட் கில் பண்ணி, அதாவது சாகடிச்சு அதை தான் நம்மளுக்கு வேக்சினாக கொடுப்பாங்க. நல்லா கவனிக்கணும். அது வியாதியை ஏற்படுத்தாது, ஆனால் எதிர்ப்பு தன்மை ஏற்படுத்தும். நம்ம உடம்புல அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னா, இம்யூனோகுளோபுலின்னு சொல்கிற நோய் எதிர்ப்பு தன்மை ஸ்டார்ட் ஆகியிருக்கும். அப்புறம் ஒரிஜினலாகவே வைரஸ் வரும்போது, இப்போ கோவிட் வைரஸ் வந்து அட்டாக் ஆகுது அப்படின்னா, அப்போ இது என்ன நம்பும் அப்படின்னா, ஏற்கனவே வந்ததை இது ஒரிஜினல் நினச்சிக்கணும். நல்லா கவனிக்கணும். ஏற்கனவே வந்ததை அது ஒரிஜினல் நினச்சிக்கணும் தான் எதிர்ப்பு தன்மையை உண்டு பண்ணி வச்சிருக்கு. இப்போ நிறைய பேரை ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ ஒரிஜினல் வைரஸ் வரும்போது டைரெக்டாக அடிச்சிருக்கும். எல்லா வியாதிக்கும் இப்படி தான் தடுப்பு மருந்து வேலை செய்யுது. வேக்சினுங்கிறது இப்போ டைஃபாய்டுனா டைஃபாய்டு பாக்டீரியாவை எடுத்துக்கிறோம், அதை ஹீட் கில் பண்ணி உள்ள அனுப்புகிறோம். அது என்ன நினச்சிக்க நம்ம உடம்பு அப்படின்னா, இது உண்மையாலுமே டைஃபாய்டு உருவாக்குற பாக்டீரியா நினச்சிக்கின்னு அதுக்கு எதிர்ப்பு தன்மையை ரெடி பண்ணி அதை சாகடிச்சு நம்மளை காப்பாற்றும். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு? நம்ம உடம்பு நம்ம ஏமாத்துறோம். அதாவது ஏமாத்துறோம்னா, இது ஒரிஜினல் வைரஸ், இது ஒரிஜினல் பாக்டீரியா, நீ கொஞ்சம் ஆளை ரெடி பண்ணிக்கோ அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் அது ஃபோட்டோ காப்பி வச்சுட்டு எப்போ வந்தாலும் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது புரியுதா உங்களுக்கு? இந்த வேக்சினேஷன் அப்படின்னா, அதாவது உயிரோடு இருக்கிற ஒன்று, நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்காத ஒன்று ஏமாற்றி நம்ம உடம்பை நம்ப வச்சு, நான் சொல்ற பயாலஜிக்கலாக உள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உண்மையாலுமே வைரஸ் வரும்போது நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு தன்மையை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்போ நம்ம உடம்பு நம்புது, இது உண்மைதான் அப்படின்னு நம்புது. உண்மை இல்லை, அது உண்மை இல்லாததை உண்மை நம்புது. அப்போ அதுக்கு எதிர்ப்பு தன்மை ரெடி பண்ணி வைக்குது. நான் சொல்ற கான்செப்ட் புரியுதான்னு பாருங்க. அதே மாதிரி உனக்கு வலிமை இல்லை, உனக்கு திறமை இல்லை, நீ வந்து படிக்க முடியல, நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு நெகட்டிவான விஷயத்த உள்ள சொல்லினே இருந்தீன்னா அது நம்பிடும். நம்பி உன்னை திறமை இல்லாதவனாவே, தன்னம்பிக்கை இல்லாதவனாவே மாத்திரும். இப்போ உனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீ சொல்றப்ப எப்படி சொல்லணும் அப்படின்னா, உடம்புகிட்ட பாரு என்னால் முடியும், நான் வந்து ஜெயிச்சிருவேன், எனக்கு இருக்கு அப்படின்னு. அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் சொல்ல இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொல்ல புரியுதா பாருங்க. இல்லாத விஷயத்த கூட இருக்குன்னு சொல்லு உள்ள, அது உடம்பு உன்னை நம்பி ஆமா இல்ல இருக்கு இருக்கு உடம்பு. எப்படி நம்ம இந்த வைரஸ் இல்லாத வைரஸ், அதாவது இது நோய் ஏற்படுத்தாத வைரஸை நோய் ஏற்படுத்தும் நம்புமோ, அந்த மாதிரி உன்னுடைய தாட்டத்தை நம்பும். நம்பி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஓ, உண்மையாலுமே உனக்கு இருக்காட்டு இருக்கு, டெய்லி சொல்லிட்டே இருக்க உண்மையாலுமே இருக்குமோ இருக்குமோன்னு இல்லை, 100% தம்பி இதை 100% வேலை செய்யணும். நீ வந்து கொஞ்சம் கூட நீ உனக்கே தெரியாம சொல்லணும். நீ உனக்கு வெளியில அந்த நம்பிக்கை இல்லைங்கிறதே மறந்துடணும். மறந்துட்டு நான் ஜெயிச்சிருவேன், நான் வேலைக்கு போயிடுவேன், நான் பெரிய ஆளாயிடுவேன், சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறிடுவேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கன்னா அறிவியல் ரீதியாகவே உன்னுடைய மூளை, உன்னுடைய உடம்பு அதை ஏற்றுக்கிட்டு உன்னை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுத்துரும்.
நிச்சயமாக நடக்கும், 100% நடக்கும். இதை வந்து இதை விட ஒரு அறிவியல் மெத்தட் வச்சு எளிமையாக விளக்குவது என்பது கஷ்டம். அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்போ எப்படி வேக்சின் வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுட்டிங்கன்னா அதே மாதிரி அதை இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியதான். உள்ள அனுப்பிச்சிட்டே இருக்கும். You believe, வெறும் நம்பிட்டு மட்டும் இருந்துடக்கூடாது. நம்பிட்டு, ஏன்னா உள்ள அது வெறும் நம்பாது, அதுக்கு தேவையான ஆளெல்லாம் ரெடி பண்ணி சண்டைக்கு ரெடி ஆகும். அந்த மாதிரி நீ ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலை வேணும் சொல்லிட்டு அதுக்கான படிக்கிற வேலையை நீங்கள் சிறப்பாக ஆரம்பிச்சுன்னா அதுவும் ரெடி ஆகிடும், நீயும் ரெடி ஆகிடும். அதான் மீனிங் அது. அப்போ நிறைய பணம் சம்பாதிக்கணும், ரெடி ஆகிட்டு வேலை செய்யணும், வீட்டில் பார்த்துடக்கூடாது, வேலை செய்யணும், அதுவும் ரெடி ஆகும். அப்போ நம்போது உண்மையாலுமே கரெக்டு தானே இவர் சொல்கிறது அப்படின்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதை கரெக்டாக சொல்லணும். இப்போ நீங்கள் கொரோனா வைரஸுங்கிறதுல அந்த வைரஸ் தான் உள்ளே போகும், வைரஸோட ஷேப் இருக்கும். நான் சொல்றது ஒரு ஷேப் இருக்கும், அதனால அதை நம்பிடும். அந்த மாதிரி நீ ஒரு கருத்து, ஒரு கருதுகோளை உள்ளே அனுப்பும் போது அதுக்கான தீவிரத்தன்மையோடு அனுப்பணும். அது உண்மையாலுமே இருக்கணும். நீ புக் வாங்கி வச்சிருந்துருக்கணும், நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும், நீ கார் ஓட்டுறதுக்கான காரை வாங்கி எதா ஒன்று பண்ணிடணும். அப்போ தான் அதை நம்பும். நம்புற மாதிரி உள்ளே கொண்டு போயிட்டேன்னா லைஃப் சிறப்பாக மாறும். உண்மையாலுமே இது உடம்புல நடக்குது, உடம்புல நடக்கிறது வெளியிலேயே நடக்கும். வெளியிலேருந்து நல்ல விஷயத்தை உள்ளே எடுத்துன்னு போய் இன்சர்ட் பண்ணி உங்களுடைய மைண்டை மாற்றி உடம்பு ரீதியாக, நான் சொல்றது உடம்பு ரீதியாக ஃபிசியாலஜிக்கலாகவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு புது மனிதனாக உங்களை மாற்றிக்கிட்டு லைஃப்பில் அடுத்த இலக்கை நோக்கி நகருங்கள். All the best. நன்றி.